SatiDevi சக்தியின் முதல் அவதாரம். தக்ஷ பிரஜாபதி என்பவரின் மகளாக பிறந்தார். அவர் யோகியின் உருவில் வாழ்ந்த சிவபெருமானை ஆழமான பக்தியுடன் விரும்பினாள். தக்ஷன் சிவனை ஏற்க மறுத்தார். ஏனெனில் சிவன் திருமணத்திற்கேற்ப தகுதியற்றவர் என நினைத்தார். ஆனாலும் சதி தன் விருப்பத்திற்கு ஏற்ப சிவனை மணந்து கைலாயத்தில் வாழத் தொடங்கினார். ஒரு நாள் தக்ஷன் பெரும் யாகம் ஒன்றை ஏற்பாடு செய்தார். ஆனால் சிவனையும் சதியையும் அழைக்கவில்லை. சதி தன் தந்தையின் அவமதிப்பை பொறுக்காமல் யாகசாலைக்கு சென்று எதிர்ப்பை வெளிப்படுத்தினாள். அங்கே தக்ஷன் சிவனை மீண்டும் அவமதித்ததை பார்த்த சதி தன் உயிரை யாக குண்டத்தில் தியாகம் செய்தாள். இதை கேட்ட சிவபெருமான் கொந்தளித்து வீரபத்திரருடன் வந்து யாகத்தை அழித்தார். சிவபெருமான் எரிந்த சதியின் உடலை கையில் ஏந்தி ருத்ர தாண்டவமாட ஆரம்பித்தார். தேவர்களின் வேண்டுதலை ஏற்று விஷ்ணு பகவான் தனது சுதர்சன சக்கரத்தால் ஸ்ரீதேவியின் உடலை வெட்டினார். சதியின் உடல் பல பகுதிகளாக வெட்டப்பட்டு பூமியின் பல இடங்களில் விழுந்தன. அவை சக்தி பீடங்களாகின. பிறகு சதி பார்வதி என்ற வடிவத்தில் மீண்டும் பிறந்து சிவனை மீண்டும் மணந்து உலக நன்மைக்காக செயற்பட்டார்.